மரங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு குரங்காரு எதுக்காக என்ன இங்க புட்டு வந்தீங்க தான் குரங்காரு சொல்லுங்க இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கணதா கூட்டிட்டு வந்த மகாராஜா நம்ம காட்ட விட இந்த இடம் உண்மையிலேயே நல்லா இருக்கு அது என்ன அந்த மரத்துல மட்டும் காயங்கள் எல்லாம் செவப்பு மரத்துல இருக்கு. ஆமா மகாராஜா, இதுக்கு பேரு செவளணைன்னு சொல்லுவாங்க. இதல மருத்துவ குணம் நிறைய இருக்கு. அப்படியா? ரிஷிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதுல. இது அவனுக்கு கொடுக்கலாமே. ஆமா மகாராஜா, கொடுத்தா நல்லதா இருக்கும். அப்படினா உங்களால அதை கொஞ்சம் பரிசி தர முடியுமா? என்ன மகாராஜா, இப்படி கேட்டீங்க? இதோ உடனே பரிசி தரேன். இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப பாருங்க. கொஞ்சம் நகர்ந்து நினைக்கிற உங்க மண்ட இந்த காய் விழுந்துற போகுது ரொம்ப நன்றி குரங்காரு வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்

அம்மா நாளைக்கு நான் போயி தீக்கற வீட்டுக்கு போறோம் அப்பா கிட்ட வரு எங்க ॠஷி குட்டிய காணோம் மழை வேற அதிகமாக பெய்யுது நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா மகாராஜா இதோ ரிஷி வந்தாச்சு ரிஷி சொன்ன கேட்க மாட்ட மழையில நனைஞ்சா காய்ச்சல் வரும்னு எத்தனை தடவை சொல்றது ஆ உடம்பு என்னமா சுடுது காய்ச்சல் வந்துருச்சு போல இருக்க மழையில ஆடாதன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன் இப்ப பாரு காய்ச்சல் என்னமா கொதிக்குது மகாராஜா இது சாதாரண ஜலதோஷம் தான் கொஞ்சம் சாறு கொடுத்தா போதும் எல்லாம் சரியா போயிடும் நீ உள்ள போ நீ சொல்றதுதான் சரி நண்பா காட்டுக்கு போய் கொஞ்சம் பச்சலை ஒரு எடுத்துட்டு வா ஏதோ குரங்காரு வழியில கரடியார பார்த்தா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லு ஆகட்டும் மகாராஜா அதோ கரடியார் வராரே. வாங்க கரடியாரே மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்டாரே உடனே போய் என்னன்னு கேளுங்க நீங்க போங்க நான் கொஞ்சம் பச்சளை பறிச்சிட்டு வந்துடுறேன் காய்ச்சல் தான் பச்சலை பறிக்க போறேன் அப்படியா சரி போங்க வணக்கம் மகாராஜா வணக்கம் வாங்க கரடியாரு எடுக்க மலைக்கு போய்கிட்டு இருந்த நீங்க கூப்பிட்டதா குரங்கார் சொன்னாரு என்ன விஷயம் அரசே வாங்க நண்பரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பச்சள சாறு கொடுக்கணும் கொஞ்சம் கொம்பு தேனு வேணும் அதுக்காக தான் இங்க வர ஓ அதனால என்ன இப்பவே கொண்டு வரேன் எதுக்காக கரடி யார வர சொன்னீங்க மகாராஜா குழந்தைக்கு மருந்து கொடுக்க தேன் வேணும்ல அதுக்காக தான் ஏன் எங்கட்ட சொன்னா நான் கொண்டு வர மாட்டேனா என்ன மகாராஜா நீங்க உங்களுக்கு சேவை செய்யிறதுக்காக தான் நான் இருக்கேன் கரடி கிட்ட சொல்லுங்க انا ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்களே அடட இதுக்கு போய் கோச்சுக்கலாமா கரடி கிட்ட அதை கொண்டு வர சொன்னதுக்கு ஒரு காரண இருக்கு சரி குரங்காரே நீங்களே போய் கொஞ்சம் தேன் எடுத்துட்டு வாங்க இதோ ஒரு நடையில கொண்டு வந்துடுற மகாராஜா போற வழியில முயல பார்த்தா இங்க கொஞ்சம் வர சொல்லுங்க அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு சரிங்க மகாராஜா முயலாரு மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்பிட்டாரு உடனே என்னன்னு போய் கேளுங்க அப்படியா இதோ இப்பவே போறேன் வணக்கம் மகாராஜா மகாராஜா நீங்க அவசரமா வர சொன்னீங்கன்னு சொன்னீங்க மகாராஜா நான் என்ன செய்யணும் நம்ம நண்பர் ஒருத்தருக்கு அடிப்பட்ட காயத்துல போடுறதுக்கு கொஞ்சம் பச்சளம் மூலிகைகள் வேணும் அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன் இங்க தான் யாருக்குமே அடிபடலைய மகாராஜா எதுக்காக பச்சையில இன்ன அடிபடல இனிமே அடிபட்டு வருவாரு அவருக்கு தான் இதோ இப்பவே கொண்டு வர மகாராஜா இன்னைக்கு எவ்வளவு தூரம் தெரியலையே தேடி பாப்போம் அதோ தேன் கூட

என்ன பண்றது இப்ப என்ன பண்றது இங்க இருந்து எப்படியாவது ஓடிட வேண்டியதுதான் மகாராஜா காரியம் என்னால தேன் கொண்டு வர முடியல மகாராஜா அதெல்லாம் விடுங்க உங்களுக்கு என்ன ஆச்சு உடம்பெல்லாம் வீங்கி இருக்கு மகாராஜா தேனி கல் உடம்பு முழுதும் கொட்டிடுச்சு நானும் மரத்துல இருந்து விழுந்துட்டேன் அரசே வாங்க கரடியாரு இந்தாங்க அரசே கொம்பு தேன் இப்பதான் புழிஞ்சது நல்ல நேரத்துக்கு அத கொண்டு வந்தீங்க கொடுங்க ஐயோ குரங்காருக்கு என்னாச்சு இப்படி உடம்பெல்லாம் காயமா இருக்கு

எந்த சொன்னா வெற்றிகரமா முடிப்பாங்களோ அவங்க கிட்டதான் இல்லன்னா இப்படிதான் புரியுதா புரியுது புரியுது நல்லாவே புரியுது மகாராஜா முயலாறே பாவம் வலியால துடிக்கல பச்சளைய போடுங்க